காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். அக்டோபர் இரண்டாம் தேதியான இன்று தேச தந்தையான மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி டெல்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகாத்மா காந்தியின் புகழை போற்றும் வகையில் அமைந்த பஜனை பாடல்களுடன் கூடிய இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
खोजत बासी, पानी में मीन पियासी, पानी में मीन पियासी, मोहि सुनी सुनी आवे हासी रे, पानी में मीन पियासी।
காந்தி ஜெயந்தியையொட்டி மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல்காந்தி மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காங்கிரஸ் தலைவர்களும் மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர்.